அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைய பதிவு வந்து கார்த்திகை தீப திருநாள் அன்று எவ்வாறு தீபம் ஏற்ற வேண்டும், அதை எப் எப்படி ஏற்றினால் நம்ம வீடு செல்வ செழிப்புடன் வளமுடன் இருக்கும் என்பதை பற்றிய பதிவு. இத் நாளைக்கு வந்து எல்லோரும் பரணி தீபம் ஏற்றுவோம். அந்த ஐந்து விளக்கு வைத்து கோலத்திற்கு நடுவில் ஐந்து விளக்கு வைத்து ஏற்றுவோம். அதற்கு மறுநாள் கார்த்திகை தீப திருநாள். உங்களால் முடிந்தால் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுவது நல்லது. அது வந்து அந்த இருபத்தி ஏழு என்பது அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிப்பதாகும். அப்படி இல்லை, என்னால் ஏற்ற முடியவில்லை, அவ்வளோ தீபம் எனக்கு ஏற்றுவதற்கு ஏற்றுவதற்கு வசதி இல்லைன்னா ஒரு ஏழு அல்லது ஒன்பது தீபங்கள். ஏழுங்கிறது எப்படின்னா முன்னாடி கோலத்துக்கு ஐந்து தீபம், அதுக்கப்புறம் வாசல் நிலப்படி வாசல் இருக்கும் இல்லையா, ரெண்டு நிலப்படிக்கும் ரெண்டு. ஒன்பதுங்கிறது நீங்கள் சாமி மாடம், சாமி பூஜை அறை இருக்கும் இல்லையா, பூஜை அறைக்கு வெளியிலையும் நீங்கள் இரண்டு விளக்குகள் ஏற்றலாம். ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் கணக்கு வச்சு அந்த ஏற்றிக்கோங்க. ஏழு அல்லது ஒன்பது கணக்கு இருந்தால் நல்லது. மேலும் எவ்வாறு தீபம் ஏற்ற வேண்டும் எனில், நாளை கண்டிப்பாக நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்றினாலும் சரி, நான் சொன்ன மாதிரி உங்களால் இருபத்தேழு முடியலைன்னா ஒன்பது அல்லது ஏழு, அவற்றிற்கு நல்லெண்ணெய் அல்லது நெய், இது ரெண்டே மட்டுமே நீங்கள் பயன்படுத்தி தீபம் ஏற்றி வாருங்கள். இது மிகவும் நல்லது. அதுவும் நான் எப்படி ஏன் ஏற்றி வாருங்கள்னு சொல்லனா, சில பேர் மூன்று நாள் கணக்கு ஐந்து நாள் கணக்கு ஏற்றுவாங்க. அப்படி இல்லாட்டி சிலர் வந்து மாதம் முழுவதுமே கூட ஏற்றி கொண்டு வருவார்கள். மாதம் முழுவதும் நெய் தீபம் போட்டால் இன்னும் மிக மிக சிறப்பு. இல்லை நான் அந்த ஐந்து நாட்கள் அல்லது மூன்று நாட்கள் கணக்குக்கு தான் ஏற்றுவேன்னா அந்த மூன்று நாட்கள் மட்டுமாவது நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. அப்படி நெய் தீபம் போட முடியலன்னா நீங்கள் நல்ல நெய் தீபம் ஏற்றுவது மிகவும் நல்லது. இரண்டாவது, விளக்கு வந்து நிறைய பேர் பார்த்துருப்போம். நம்ம பூஜை அறையில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தட்டில் விளக்குகளை எல்லாம் ஏற்றி வைத்து விட்டு வந்து வெளியே வைப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாது. நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்றுறீங்களோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த எண்ணெய் திரி எல்லாமே போட்டு வச்சுருங்க. மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து விட்டு நீங்கள் எத்தனை தீபம் வெளியே ஏற்ற போகிறீங்களோ அதை எல்லாம் ஒரு தட்டில் எடுத்து வைத்து வெளியே வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி அமைக்க வேண்டும் என்று அதை அமைத்து வைத்து கொள்ளுங்கள். அதன் பின் நீங்கள் பூஜை அறையில் பூஜை அறையில் வந்து விளக்கு எத்தனை விளக்கு ஏற்ற போகிறீங்க அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வெளியில் தீபம் ஏற்றும் பொழுது அட் அட்லீஸ்ட் கோலத்துக்கு நடுவுலையாவது ஒரு பூ அல்லது நிலவாசலுக்கு ரெண்டு பக்கமும் பூ, அட்லீஸ்ட் இந்த மூணு இந்த ரெண்டு இடத்துல மட்டுமாவது பூ கண்டிப்பாக வைக்க வேண்டும். அதன் பின்னர் நீங்கள் ஒரு தீபத்தை வந்து வீட்டில் இருந்து, அதாவது நீங்கள் தீபத்துக்கெல்லாம் ஏற்றுவீங்க இல்லையா, ஒரு துணை தீபம் வைத்து ஏற்றுவீர்கள் தீ விளக்கேற்றுவதற்கு. அப்படி பழக்கம் இருந்தால் அந்த துணை தீபத்தை ஏற்றிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு அந்த பழக்கம் இல்லாட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு தனியாக ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கிட்டு அந்த அகல் விளக்கை வீட்டிற்கு வெளியே, வாசலுக்கு வெளியே சென்று ஏற்றி விட் அதாவது அந்த விளக்கை ஏற்றிக்கோங்க. அந்த விளக்கை ஏற்றி விட்டு அதன் பின் அங்கே வெளியே இருக்கக்கூடிய எல்லா விளக்குகளுக்கும் விளக்கை ஏற்றி விட்டு தான் பின் நீங்கள் பூஜை அறைக்கு வந்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய விளக்கை ஏற்ற வேண்டும். என்றைக்குமே வீட்டில் விளக்கு வந்து வீட்டில் இருந்து வெளியே கொண்டு போகக்கூடாது. வெளியே இருந்து தான் வீட்டுக்குள்ளே விளக்கு ஏற்றி கொண்டு வர வேண்டும். அப்படி தான் முறை வர வேண்டும். வெளியே மாடத்தில் விளக்கு ஏற்றி விட்டு அதன் பின் பூஜை அறையில் வீல வீட்டின் உள்ளே வந்து விளக்கை ஏற்ற வேண்டும். இதுதான் முறை. இது போன்று தான் நீங்கள் ஏற்ற வேண்டும். தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டவர்கள் மேலும் வேறு ஏதேனும் உங்களுக்கு கருத்துக்கள் தெரிந்தால் அது இந்த பின்னூட்டங்கள், அதாவது பின்னூட்டங்கள் அளிக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் கொடுத்தால் அது மற்றவர்களுக்கும் பயன்படும். நன்றி, வணக்கம். இதுபோல் இனிய பதிவுகளை பெறுவதற்கு இன்றைய இறையகத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள்.